வணக்கம் வணக்கம். நான் தாங்க வருங்கால முதலமைச்சர். ஏங்க, நாம் அரசியலுக்கு வராமல் ஜாதி, மதம், இனம், மொழி, உயர்ந்தவன் தாழ்ந்தவன் இந்த வேறுபாட்டிலேருந்து உங்களை வெளியே கொண்டு வர ஒரே ஒரு அரசியல் தலைவராவது நீங்கள் காட்டிருங்க பார்க்கலாம். கிடையவே கிடையாதுங்க. ஏங்க, அது ஒரு புறம் இருந்தாலும் இன்றைக்கி இந்த பதிவில் நம்ம பார்க்குறது என்ன அப்படின்னா, பகுத்தறிவின் தந்தை பெரியார். ஏங்க, கடவுள் இல்லைன்னு சொல்கிறவரு எப்படிங்க பகுத்தறிவாளராக வர முடியும்? பகுத்தறிவாளனாக இருக்கக்கூடிய ஒரு ஆள் கடவுள் இல்லைன்ற ஒரு வார்த்தையை முன்வைப்பானா? கிடையவே கிடையாது. பகுத்தறிவே இல்லாத ஒருத்தருக்கு பகுத்தறிவின் தந்தைன்னு பேரை வச்சிருக்கானுங்க பாருங்க. எப்படி இருக்குன்னா, அரசியலே செய்ய தெரியாத ஒரு ஆளுங்கிட்ட அரசியல் அதிகாரத்தை கொடுத்து ஆளுங்கப்பா மக்களை வழி நடத்துங்கப்பான்னு சொல்கிறாங்க பாரு, அந்த மாதிரி ஆகிப்போச்சு. பகுத்தறிவே இல்லாத ஒரு தலைவருக்கு பகுத்தறிவின் தந்தைன்னு பேரை கொடுத்து வச்சிருக்கோம். என்னங்க இது ஒரு நியாயமா சொல்லுங்க? ஏங்க, நீங்க எந்த பகுத்தறிவின் அடிப்படையில் கடவுள் இல்லைன்ற ஒரு குறிக்கோளோட இருக்கீங்களோ நீங்க நிரூபிச்சிருங்க. அதே பகுத்தறிவின் அடிப்படையில் நான் நிரூபிக்கிறேங்க. அதே பகுத்தறிவின் அடிப்படையில் கடவுள் இருக்கிறார்னு நான் நிரூபிக்கிறேன். நீங்கள் பகுத்தறிவின் அடிப்படையில் ஆராய்ஞ்சு பகுத்து ஆராய்ஞ்சு கடவுள் இல்லைன்னு நீங்கள் சொல்லியிருங்க பார்க்கலாம். சவாலா? சவாலை ஏற்கிறீங்களா? கடவுள் இல்லைன்னு பகுத்தறிவால் நீங்கள் நிரூபிச்சிருங்க. அதே கடவுள் இருக்கிறாருன்னு நான் பகுத்தறிவால் நான் நிரூபிக்கிறேன். சவாலை ஏற்றுக்கிறீங்களா? பெரியார் கொள்கைவாதிகள் அத்தனை பேருக்கும் இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்க. சவாலை ஏற்றுக்கிற ஒரு துணிவு இருக்கா? அதோடு அந்த பகுத்த அறிவு உங்களுக்கு இருக்கா? துணிவை விட்டுருங்க, பகுத்தறிவு இருக்கான்று அந்த கடவுள் இல்லைன்னு நிரூபிக்கிற பகுத்தறிவு உங்களுக்கு இருக்கா? ஒன்று நாம் தெளிவாகணும், இல்லை நமக்கு பின்னாடி வரக்கூடிய மனித சமூகத்தையாவது தெளிவுபட அவளுக்கு தடை இல்லாமலாவது இருக்கணும். ஏங்க இப்படி நாமளும் தெளிவில்லாமல் பின்னாடி வரக்கூடியவனும் தெளிவடைய விடையாமல் என்ன இது ஒரு பிழைப்பா? ஆ, இது த தான் தோன்றித்தனமான தற்குறித்தனமான ஒரு விஷயமா இருக்குது. கடவுள் இருக்காருங்க, ஆனால் கடவுள் எந்த தன்மையில் இருக்கிறாருன்னு கடவுளை வணங்குற சில பேருக்கே தெரியாது. ஆனால் நான் கடவுள் எந்த தன்மையில் இருக்கிறாருன்னு நான் நிரூபிக்கிறேன். பெரியார் ஒரு வார்த்தை சொல்லியிருப்பார், தாயலிங்க, அதாவது கடவுள் இருக்கு இருக்குன்றானுங்க, கடவுள் இந்த தன்மையில தான் இருக்கிறாருன்னு இது வரைக்கும் எவனா நான் நிரூபிச்சுன்னுக்கிறானான்ட்டு. ஆனால் நான் நிரூபிக்கலாம்னு நினச்சேன், அதுக்குள்ளே பெரியார் எல்லாம் போயிட்டார். கடவுள் பெரியார்கிட்ட தான் நிரூபிக்க முடியல, பெரியார் கொள்கைவாதிகள் கிட்டையாவது நான் நிரூபிக்கிறேன். சவாலை ஏற்றுக்கிறீங்களா? பெரியார் அதாவது கடவுள் இல்லைன்னு நீங்கள் நிரூபிங்க, கடவுள் இருக்காருன்னு நான் நிரூபிக்கிறேன். சவாலா?